வணக்கம். விநாயகப் பெருமான் பாதம் பற்றி, சொல்லிக் கொடுத்த குருமார்கள் பாதம் பற்றி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஒரு நல்ல தலைப்பாக வந்து பார்த்துக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா ஸ்தரம், சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்ட்டு மூணு வீடு இருக்குது. அந்த மூணு வீடு வந்து பார்த்திங்கன்னா மேசத்தில் ஆரம்பித்து சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்ட்டு வந்து இந்த வீடுகளுக்கு ஒவ்வொரு வீடுகளுக்கும் ஒவ்வொரு பேர். இது வந்து பார்த்தீங்கன்னா பனிரெண்டு வீட்டுக்கும் வந்து சரம், சிரம், உபயம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து ஒரு பனிரெண்டு கட்டத்தில் நாலு நாலு கட்டம் சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் என்ன விசேஷம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சரம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து உங்களுக்கு வேகமாக பலன் கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்திரம் அப்படின்ற வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நிலைத்த தன்மையோடு பவர், அதாவது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பாத்தியம் பண்ணுறீங்க அப்படின்னாக்க, ஒரு ராகு தசை நடக்குது அப்படின்னாக்க, ஸ்திரம் வீட்டில் இருந்து நடக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்க, அந்த ரெண்டு லட்ச ரூபா வருமானம் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து பதினெட்டு வருஷமும் ராகு தசை பதினெட்டு வருஷமும் கொடுத்துக்கிட்டு இருக்கும். இதுதான் ஸ்திரம் அப்படின்ற தன்மை. அப்போ உபயம் அப்படின்ற வீட்டில் ஒரு கிரகம் நின்று வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருக்கா வந்து பணம் வந்து ஜாஸ்தி கொடுக்கும், ஒருக்கா குறையா கொடுக்கும், ஒருக்கா கொடுக்கும், ஒருக்கா கொடுக்காது, இருக்கும் இருக்காது. இந்த மாதிரி உபயம் அப்படின்ற வீட்டில் வந்து இப்படிப்பட்ட ஒரு கிரக நிலை அமையும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உபயத்தில் வந்து இன்னும் ஒரு ரகசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உபயத்தில் வந்து கண்டிப்பாக கிரகம் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மற்றவங்களுக்கு உபய உபயோகப்படக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வரும். அவங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் வர்றதுக்கு காரணம் உபயத்தில் கிரகம் அதாவது வந்து இருந்து செயல்பட்டுச்சு அப்படின்னா, அது செயல்படாமல் இருந்தாலும் கூட சரி, கண்டிப்பாக மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் வந்து வரும். வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சரம், ஸ்திரம் இந்த ரெண்டு வீடுகளில் ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்னா மூணு திரிகோண வீட்டு அதிபதிகள். இந்த அதிபதிகள் ஒன்று சேர்ந்து வந்து இதில் வந்து பத்தாம் வீட்டுக்காரரும் அதில் கனெக்ட் ஆகுறாரு அப்படின்னாக்க, அப்போ வந்து ஒன்பது பத்தும் சேர்ந்து அதில் கனெக்ட் ஆகுது. அப்படி கனெக்ட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தர்ம கர்மாதிபதி யோகமும் சேர்ந்து ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்ற லக்கணத்துல இருந்து ஒன்று அஞ்சு ஒன்பதும் சேர்ந்து பத்தாம் வீடும் அதுல இணைஞ்சிருந்து இப்படி அந்த வீட்டுக்காரர் ஒரு ஆட்சி உச்சம் பெற்று இப்படி இந்த கிரக நிலைகள்லாம் இணைஞ்சிருக்கும் போது ஒரு பிரபலமா, அதாவது வந்து ஒரு விஜயகாந்த் மாதிரி, சூர்யா மாதிரி, ஒரு விஜய் மாதிரி, இந்த மாதிரி ஒரு பிரபலமா வரக்கூடிய ஒரு கிரக நிலை வந்து இதுதான் வச்சுக்கோங்க. அப்போ சரம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து ரொம்ப வேகமா வந்து உங்களுக்கு வந்து சரம் வீட்டில் ராகு இருக்குது அப்படின்னாக்க பதினெட்டு வருஷமும் அவராட்டுக்கு ரொம்ப ஸ்பீடாக ஃபாஸ்ட்டாக அள்ளி கொடுத்துக்கிட்டு இருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்திரம் அப்படின்ற வீட்டில் ராகு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு அந்த ஒரு பதினெட்டு வருஷம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மாதம் கொடுக்குறாரு அப்படின்னாக்க அந்த பதினெட்டு வருஷமும் வந்து ரெண்டு லட்ச ரூபா வருமானம் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஸ்திரம் தன்மை. இப்போ உபயத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து கொஞ்சம் லாபம் கிடைக்கும், கிடைக்காது, கிடைக்கும், கிடைக்காது, இந்த மாதிரி ஒரு நிலையில்லாத தன்மை இருக்கக்கூடியது உபயம் வீடு. இருந்தாலும் கூட உபயம் வீட்டில் கிரகம் இருந்தால் தான் மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் இருக்கும். சரியா? மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வந்து இப்போ விஜயகாந்த் அப்படின்னாக்க அவருக்கு ஒரு நல்ல கிரக நிலை இருக்கும்போது இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது வந்து பத்து இதெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக அந்த கிரக நிலைகள் இருக்கும்போது தான் விஜயகாந்த், சூர்யா, விஜய் இந்த மாதிரி நடிகர்கள்லாம் வந்து பெரிய பிரபலமாக வந்த ஒரு காரணம் வந்து இந்த மாதிரி கிரக நிலைகள்லாம் அமைஞ்சிருக்கும். அப்போதான் அவங்க வந்து பிரபல நிலையை அடைய முடியும். பிரபல நிலையை அடைஞ்சவங்க எல்லா பேரும் வந்து நாலு பேருக்கு உதவி செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் பண்ணுவாங்க, ஒரு சிலர் பண்ண மாட்டாங்க. அதை பற்றி பண்ணாதவங்களை பற்றி எந்த குறையும் சொல்ல தேவையில்லை. சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த உபயம் அப்படின்ற வீட்டில் கிரகம் இருந்தால்தான் மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற ஒரு எண்ணம், பக்குவம் இதெல்லாம் வந்து வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜயகாந்த் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னாக்க இல்லை, அதாவது வந்து இந்த மாதிரி நாலு பேருக்கு உதவி செய்கிறவங்க வந்து அவங்க இறக்குறதே இல்லை, அவங்க அவங்க இறந்ததா ஒரு கணக்கில் எடுக்க வேண்டியதே இல்லை. சரியா? அதே மாதிரி இப்போ வந்து விஜயகாந்த் மாதிரி வந்து வந்து இவர் சூர்யா நிறையா உதவி பண்ணுறாரு, விஜய் உதவி பண்ணுறாரு. இந்த மாதிரி வந்து உதவி பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது இது வந்து கனெக்டில் இருக்கும். அந்த பத்தாம் வீடும் கனெக்டில் இருக்கும். அதுதான் தர்ம கர்மாதிபதி யோகம். அந்த உயர்ந்த கோணம் அப்படின்றது ஒன்பது, உயர்ந்த கேந்திரம் அப்படின்றது பத்து. இந்த ரெண்டும் சேர்ந்தா தர்ம கர்மாதிபதி யோகம். இப்படி ஒரு அதிர்ஷ்டம் இருந்து இந்த வீடுகள்லாம் இந்த கிரகங்கள்லாம் சரம் ஸ்திரம் அப்படின்ற வீட்டில் இருந்து வேலை செய்யும்போது கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல ஒரு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்துக்கு போகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அதாவது வந்து நூற்றுக்கு தொண்ணூறு ஜாதகத்தில் நல்ல அதிர்ஷ்டம்லாம் வரக்கூடிய காலத்தில் வரும். வந்து முப்பது வயசு வரை கஷ்டப்பட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க முப்பது வயசுக்கு மேலே நாற்பது வயசுக்கு மேலே கூட நல்ல திசைகள் வரும். அந்த திசைகள் வரும்போது இந்த சரம் ஸ்திரத்தில் இருக்குதா அப்படின்றத பாருங்க. அதில் வந்து நல்ல வளர்ச்சி கிடைக்கும் போது அதை பாதுகாத்து டெபாசிட்டாக பண்ணிக்கோங்க. மற்றபடி நன்றி, வணக்கம். இந்த வீடியோ போட கொடுத்த இறைவனுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.